நேற்று வரைக்கும் நம்ம கூடவே தாங்க இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ஆள் காணாம போயிருப்பாங்க. கேட்டா ஃபாரின்ல போயிட்டேன், நான் ஃபாரின் போயிட்டேன், நான் வந்து வீடு வாங்கிட்டேன், சொத்து வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் சொல்லுவாங்க. நமக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கும், என்னடா அது, நேற்று வரைக்கும் நம்ம கூட தான் நம்ம கூட தானே படிச்சான், நாம தானே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தோம், இவன் அது கூட இல்லையே, இவன் வந்து அவ்வளவு தூரம் இவன் படிக்கிற ஆளும் கிடையாது, இவன் என்னதான் பண்ணா, எப்படி இவனுக்கு இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு நமக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். நீங்க அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை கிராஸ் பண்ணிருக்கீங்களா? சம்திங் எல்ஸ், அவங்க ஏதோ ஒண்ணு புதுசா கத்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் புதுசா தெரிஞ்சிருக்கு. அந்த பணம் அப்படின்ற விஷயம் வந்து பயங்கரம் ஒரு மேஜிக்கலான ஒரு எனர்ஜிங்க. அது வந்து அது வந்து பாரபட்சமா பார்க்காது. இவங்க வந்து கம்மி கூட படிச்சவங்க படிக்காதவங்க அப்படிலாம் பார்க்காது. அதுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், அது இருந்தா அது உங்ககிட்ட வந்துடும். அது இது அது இல்லாதவங்க கிட்ட வராது. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், படிச்சவங்களா இருக்கலாம், ரொம்ப டீசெண்டா இருக்கலாம், டிசிப்ளின் நிறைய இருக்கலாம், உங்ககிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். பட் இந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பணம் வராது. பணத்துக்கு அந்த ஒரு விஷயம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு விஷயம் என்னன்றதை கத்துக்கிட்டதுனால அவங்க கிட்ட உங்ககிட்ட இல்லாத சில குவாலிட்டிஸ் அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட அதெல்லாம் இல்லை, ஆனாலும் கூட அவங்க கிட்ட பணம் இருக்கு. உங்ககிட்ட இதெல்லாம் இருக்கு, ஆனா பணம் இல்லை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம கூடவே தான் நம்ம நம்மளே நிறைய பார்த்திருப்போம். நம்ம பக்கத்திலே இருப்பாங்க, நல்ல சந்தோஷமா செம்மையா ஒரு லைஃப் லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நல்ல வீடு வச்சிருப்பாங்க, கார் வச்சிருப்பாங்க, சொத்து இருக்கும், அவங்க நல்ல ஒரு ஃபேமிலியா சூப்பரா இருப்பாங்க. பக்கத்திலே இருப்பாங்க, அன்றாட தேவை, வீடு இருக்காது, வாடகை அதை கூட கரெக்டா கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அன்றாட தேவைக்கே வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. இப்ப என்ன காரணமா இருக்க முடியும், பின்னாடி என்ன இருக்கு, இவங்களால ஏன் அதை பண்ண முடியுது, இவங்களால ஏன் பண்ண முடியல? நம்மள பலரும் கூட அந்த மாதிரி இருக்கலாம். நிறைய கமிட்மெண்ட்ஸோட இருப்போம், அந்த கமிட்மெண்ட்டை ஃபில்அப் பண்ண முடியாம நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். ஏன் நம்மளால அதை பண்ண முடியல, இவங்களால எப்படி சொ பணம்னா கஷ்டப்பட்டு சம்பாதி, யார் சொன்னது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படிலாம் ஒரு அப்படி ஒரு லாஜிக்கே கிடையாது. நம்ம அப்படிலாம் நம்ம அப்படிலாம் வந்து பழக்கப்பட்டிருக்கோம். அப்படிலாம் லிமிட்டிங் பிலிப்ஸ் நமக்குள்ள கிரியேட் பண்ணியிருக்காங்க நம்மளை சார்ந்தவங்க வந்துட்டு. ஆக்சுவலி உண்மையே கிடையாது. பணத்தை ரொம்ப சுலபமா நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு நீங்க இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டா போதும். அந்த ஒரு விஷயம் என்ன? கம்மிங் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூம்ல ஒர்க் ஷாப் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். எயிட் டு நைன் தேர்ட்டி உங்களுக்காக இந்த விஷயத்தை நான் ரிவீல் பண்றேன். இந்த ஒரு சீக்ரெட்டை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கிற, நீங்க பார்த்து எப்படா இதெல்லாம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிற விஷயத்த உங்க லைஃப்குள்ளேயும் கொண்டு வர முடியும். நீங்களும் பெரிய ஒரு பணம் சம்பாதிக்க முடியும், வர வைக்க முடியும். அதுக்கு நீங்க தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு சீக்ரெட்டை அதுல நான் ரிவீல் பண்ண போறேன். இது எல்லாருக்குமே பொருத்தமான ஒரு ஒர்க் ஷாப் நான் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கு இல்லைன்றதெல்லாம் தாண்டி உங்களுக்கு தெரியும் தெரியாது, படிச்சிருக்கீங்களா படிக்கலையா, சின்னவங்களா பெரியவங்களா, எதுவுமே இந்த இடத்துல அவசியம் இல்லை. எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் இதுல இருக்கு. பணம் நிறைய வந்தா கூட அது எப்படி ஹோல்டு பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது எப்பவுமே வந்துட்டு இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க ஒத்துக்கோங்க. பணம் வரலைன்னா அது எப்படி வர வைக்கிறது, என்கிட்ட என்ன மைனஸ் இருக்கு, ஆக்சுவலி நாங்க என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றத ரியலைஸ் பண்றதுக்காக நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்குமே இது தேவையான ஒரு ஒர்க் ஷாப் தான். இது என்னோட பதினோரு வருட உழைப்புல கிடைச்ச ஒரு சீக்ரெட், ஒரு பொக்கிஷமாக நான் பார்க்குறேன். அதை நான் இந்த ஒர்க் ஷாப் மூலமாக உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போகிறேன். நீங்களும் கற்றுக்குங்க, லைஃப்பை ஹாப்பியாக எடுத்துகிட்டு போங்க. நம்மளும் பணம் சம்பாதிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அதுக்கான வழி இருக்குது. வாங்க ஒர்க் ஷாப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.